கெட்டபகத்துக்கு இருக்கிற நோய்களுக்கும் இந்த நோய்க்கும் நிறைய வேறுபாடு இருக்கு இது வந்து ஜெனட்டிக்காவோ இல்லைன்னா ஆட்டோமியூனாலோ வரக்கூடிய நோய் ஓகேங்களா ஸோ மரபலுக்கள்ல வந்து ஏதாவது பிரச்சனைங்க அதனால வந்து ஏற்படலாம் ஏன்னா ஆட்டோமியூன்னும் போது அவரோட எதிர்ப்பு சக்தி வந்து அவருக்கே அகெயின்ஸ்டா மாறி இந்த மஜ்ஜையை போய் அழிக்கி வந்துட்டு கொஞ்சம் ஊசி மாதிரி போட்டு வெளியெடுப்பாங்க எடுத்து அந்த மஜ்ஜையை வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்பும்போது அந்த அந்த மஜ்ஜை வந்து ப்ரொடியூஸே பண்ண மாட்டேன் அந்த மஜ்ஜையே ஃபுல்லாக அழிஞ்சு போயிருக்கு அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணுறாங்க பிரச்சனைனா அந்த போன் வரோ ட்ரான்ஸ்பிளான்ட்டுக்கு நிறைய கான்ட்ரான்டிக்கேஷன் இப்போ இந்த ஏஜ் இருக்கிற ஏஜ்லாம் வந்துட்டு கரெக்டான வந்து இண்டிகேஷன் கிடையாது போன் மர ட்ரான்ஸ்லாண்ட் அதான் கொஞ்சம் சின்ன வயசுல இந்த டைம்லேயே பண்ணுவாங்க இப்போ இந்த ஏஜ்ஜில் நம்ம வந்து பண்ணுறது வந்து கஷ்டம் ஏ பிளாஸ்டிக் எளிமையாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேன்சர்னு சொல்ல முடியாது ஒரு யூனிட்டே வந்து அழிஞ்சிருச்சு அப்படின்றது மட்டும்தான் சொல்ல முடியும் அந்த யூனிட் அழிஞ்சதுனால டாக்டர் வணக்கம் வணக்கம் சார் இஷான் ஹுசைனி அவரை பத்தி தனியாக நியூஸ் வந்துட்டு இருந்தது ஆக்சுவலா வந்து அவருடைய பிளட் ரேட் வந்து கம்மியாகிட்டே போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க இஷாக் ஹுசைனிக்கு மட்டும் இதுதான் இல்ல காமன் பர்சனுக்கும் இந்த மாதிரி வரதுக்கு சான்சஸ் இருக்கு வரும் வருவான் வரும் ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப ரேர் கண்டிஷன் தான் எல்லாருக்கும் வரும்லாம் கிடையாது ரொம்ப ரேர் தான் அவரே சொல்லியிருந்தார் ஏ பிளாஸ்டிக் அனிமியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்ட்டு அவரே சொன்னாரு ஏ பிளாஸ்டிக் அனிமியான்றது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட எலும்போட மஜ்ஜை அந்த மஜ்ஜையை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக செயலழுக்கிறது தான் ஏ பிளாஸ்டிக் அனிமையாக அது செயல் இழந்துடுச்சுன்னா நம்மளால் வந்து நம்ம ரத்தத்தில் வந்து அந்த சிகப்பணுக்களோ வெள்ளணுக்களோ அணுக்களோ எதுவுமே வந்து ப்ரொடியூஸ் ஆகாது ஓகேங்களா ஸோ இது ஒரு ரேர் கண்டிஷன் அதே மாதிரி இது வந்து கெட்ட பழக்கத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை கெட்ட பழக்கத்துக்கு இருக்கிற நோய்களுக்கும் இந்த நோய்க்கும் நிறைய வேறுபாடு இருக்குது இது வந்து ஜெனட்டிக்காவோ இல்லைனா ஆட்டோமியூனாலோ வரக்கூடிய நோய் ஓகேங்களா ஸோ மரபணுக்களில் வந்து ஏதாவது பிரச்சனைங்க அதனால் வந்து ஏற்படலாம் ஏன்னா ஆட்டோமியூன் போது அவரோட எதிர்ப்பு சக்தி வந்து அவருக்கே அகெய்ன்ஸ்டாக மாறி இந்த மஜ்ஜையை போய் அழிக்குது ஓகேங்களா அதுதான் ஆட்டோ இம்யூன்னு சொல்லுவாங்க இதனால் ஏற்படுறது தான் வந்துட்டு இந்த ஏ பிளாஸ்டிக் அனுமதியாக தானே தவிர மற்றபடி கெட்ட பழக்கங்களுக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லையே இப்போ ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு இல்லை ஸ்ட்ரோக் வந்துருச்சு இல்லை லங்ஸில் கேன்சர் வந்துருச்சுன்னா சரி ஒரு கெட்ட பழக்கம் இல்லாமல் எப்படி வந்துதுன்னு ஏதாவது கொஞ்சம் யோசிக்கலாம் ஸோ ஒரு கெட்ட பழக்கத்துக்கு இந்த நோய்க்கும் சம்பந்தமே இந்த நோய் டோட்டலாக வேறு காரணத்தினால இருக்குது அதனால் இதுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு தான் நம்ம பார்வேன் இது வரதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் டாக்டர் இல்லை ஆக்சுவலாக வந்து ஏ பிளாஸ்டிக் அனிமியா பொறுத்த வரைக்கும் நான் தான் சொன்னேன் நம்மளுக்கு மூணு செல்ஸ் இருக்குது ஒன்று வந்து இந்த ரெட் பிளட் செல் ஒயிட் பிளட் செல் அப்புறம் பிளேட்லெட் இதான் நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய அங்கங்கள் இப்போது அந்த இது மூணுமே எங்கேருந்து ப்ரொடியூஸ் ஆகுதுன்னா நம்ம மஜ்ஜையிலேருந்து தான் ப்ரொடியூஸ் ஆகுது போன் மேரோலேருந்து ப்ரொடியூஸ் ஆகுது இப்போ அதுவே அழிஞ்சிருச்சுன்னா அப்போ வந்து சிகப்பணுக்களும் இருக்காது வெள்ளணுக்களும் இருக்காது பிளேட்லெட்டை இருக்காது சிகப்பணுக்களே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுடைய ஹீமோக்ளோபின் ரொம்ப டிராஸ்டிக்காக குறைஞ்சிரும் அப்படி குறைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க ரொம்ப டயர்ட்னஸ்ஸாக இருப்பாங்க ரத்த சோகையில் இருப்பாங்க ஹார்ட் ரேட் அதிகமாக இருக்கும் படபடப்பு இருக்கும் அதே மாதிரி மூச்சு வாங்கும் ஆளே பார்க்க பேயலாக வெடுத்து போன மாதிரி இருப்பாங்க ரெண்டாவது வெள்ள அணுக்கள் வந்துட்டு குறைஞ்சிருச்சு அப்படின்னா எதிர்ப்பு சத்துன்றது டோட்டலாக போயிடும் அப்போ அடிக்கடி அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஆகாது ரொம்ப சீரியஸ் இன்ஃபெக்ஷன்ஸு தொற்று நோய்கள் இதெல்லாம் வருது பிளேட்லெட் போது ரத்த கசிவுகள் அதிகமாக இருக்கும் அங்கங்கே ரத்த கட்டுகள் ஏற்படும் இதெல்லாம் வந்து பிளேட்லெட்ஸ் குறைவாக இருக்கிறதுனால வரக்கூடிய சிம்டம்ஸ் ஸோ இந்த மூணு அறிகுறிகளும் சேர்ந்த மாதிரி தான் வந்து இருக்கும் ஸோ ஒரு பேஷண்ட் ரொம்ப நல்லா இருக்கிறவர் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ரத்த சோகம் மாதிரி ஆகிடுச்சுன்னா ஏன் அந்த ரத்த சோக ஆகுது ஏன் டயர்ட் ஆகிட்டார் ஏன் வந்து அவர் வந்து வெடுத்து போயிட்டார் எப்படி அவருக்கு இவ்வளோ தூரம் ஈஸியாக இன்ஃபெக்ஷன் ஆகுது ரத்த கசிவு வருது அப்படின்ற மாதிரி ஆட்டோமெட்டிக்காக யாராக இருந்தாலும் போய் டாக்டர் போய் பார்ப்பாங்க நல்லா இருந்தா சார் என்னன்னே தெரில இப்போலாம் ரொம்ப டயர்டாக இருக்குது ரொம்ப ரத்த சோக தெரியல தெருள் அப்படின்னு போய் பார்ப்பாங்க பார்க்கும்போது தான் இது வந்து கண்டுபிடிக்கப்படும் சிம்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளட் செல்லாம் குறையறதுனால வரக்கூடிய சிம்டம்ஸ் தான் இது வந்து ஒரு ஏஜ் வைஸ் இருக்கு அது ஏஜ் எல்லாம் அது கிடையாது சார் இது எந்த ஏஜ்ல வேணால் வரலாம் சார் ஓகேங்களா இதுல பர்ட்டிகுலராக வந்து இந்த ஏஜ் தான் வரணும்னு கிடையாது ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த தேர்ட்டிஸ் தேர்ட்டி ஃபைவ்ஸ்க்கு மேலே வந்து வருது ஓகே இதுக்கான காரணங்கள் ஒரு சில ரேர் அதர் காரணங்கள் வந்து இருந்ததுன்னா ஏற்ற மாதிரி ஏஜ் மாறும் இப்போ எக்ஸாம்பிள் வந்து கதிர் பட்டம் போன் மேரோ டோட்டலாக அழியலாம் ஸோ சில பேர் ரொம்ப ரேர் அந்த கதிர்விச்சி இடத்துல ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுற இடத்துல ரொம்ப நாளாக வேலை செய்கிறாங்க அந்த ஃபேக்டரியில வேலை செய்கிறாங்க இல்லை அந்த கதிர்வளிச்சி நிலையத்திலே இருக்காங்கன்னா அந்த எந்த ப்ரொடக்ஷன் அந்த ஃபேக்ட்ரி அவங்களுக்கு கொடுக்காம அவங்க வேலை செஞ்சாங்கன்னா அதுவே பட்டு வந்து வருது அப்ப எந்த ஏஜ்ல வேலை செய்கிறாங்களோ அதை பொறுத்து தான் அதே மாதிரி ரொம்ப ரேரா ஒரு சில மாத்திரைகளும் இந்த மாதிரி போன் மேரோ சப்ரஸ் பண்ணலாம் இப்போ எக்ஸாம் அதுவும் மோஸ்ட்லி முக்காவசி மாத்திரை வந்து இந்த கேன்சர் கொடுக்குற மாத்திரை தான் வச்சுக்கோங்களேன் ஆன்டி கேன்சர் ட்ரக்ஸ் தான் ஜென்ரலாக அப்படி பண்ணும் ஹெச்ஐவிக்கு ஒரு சில மாத்திரைங்க அப்படி பண்ணும் ஒரு சில சைக்கேட்ரி மாத்திரைக்கு இப்படி பண்ணும் அதெல்லாம் ரொம்ப ரேர் ஆனா இவர் கேஸ்ல அதெல்லாம் எதுவுமே எடுக்கல ஓகேங்களா இது வந்து டோட்டலா ஆட்டோ ஆட்டோமியூனால தான் வருது அப்படி இருக்கும்போது இதோட ஏஜ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா எனி டைம் இந்த இந்த மிடில் ஏஜ்னு சொல்லுவாங்களே தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் அதுக்கப்புறம் வருது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கொரோனா வந்தது அப்போ நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப உடம்பு முடியாதப்போ ஸ்டெராய்டு எடுக்க ஆரம்பித்தாங்க அந்த ஸ்டெராய்டு கூட இந்த மாதிரி போயிட்டு கரெக்டாக அந்த நேரம் போனில் நீங்கள் சொல்கிறப்ப அஃபெக்ட் ஆச்சு அப்படின்லாம் சொன்னாங்களே உண்மை தானே இல்லை இப்போ ஸ்டீராய்ட்ஸ் மாத்திரை பொறுத்த வரைக்கும் நிறைய சைடு எஃபெக்ட் இருக்குது அதில் மாற்றுக்கிறது இல்லை அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சுகர் ஏறும் பிபி ஏறுறது அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த போன்ஸை வந்து வீக் ஆக்கிறது ஓகேங்களா ஆஸ்டியோபோரோசிஸ்னு சொல்லுவாங்க டிப்ரெஷன் சொல்லுவாங்க இந்த மாதிரி நிறைய சைடு எஃபெக்ட் இருக்குது ஆனால் போன் வேறு சப்ரெஷன்ன்றது வந்து அந்தளவுக்கு ஒரு பெரிய சைட் எஃபெக்ட் கிடையாது ஸ்டீராய்டுக்கு ஓகேங்களா ஸோ உடத்தோட எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறைக்கும் ஓகேங்களா ஆனால் அந்த போன் மேரை சப்ரஸே பண்ணிடுது அப்படின்ற மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ்ன்றது வந்து பெருசாக கிடையாது ஓகேங்களா அது மட்டும் இல்லாமல் ஸ்டீராய்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நாளைக்கு டாக்டருங்க கொடுக்குறாங்கன்னு நம்ம எல்லோரும் யோசிக்கணும் ஒரு ப்ராப்ளம் போது நாலு நாள் அஞ்சு நாள் கொடுப்பாங்க ஓகேங்களா ரொம்ப ரேராக ஒரு சில கண்டிஷனுக்கு தான் வந்து அவங்க வந்து இந்த எஸ்பெஷலி இந்த ஆட்டோ இம்யூன் கண்டிஷன் அதாவது இந்த முடக்கவாத டைப் ஆஃப் நோய்கள் அதுக்கு தான் பார்த்திங்கனா ஸ்டீராய்டு மாத்திரையே ஜென்ரலாக போட்டுக்கிட்டு இருக்க சொல்லுவாங்க இன்னொன்று வந்து இந்த இம்யூனோ சப்ரஷனில் வைக்கணும் பேஷண்ட் எக்ஸாம்பிள் உறுப்பு மாற்றி வச்சுருக்காங்க ட்ரான்ஸ்பிளான்ட் பேஷண்ட்ஸு இவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படி கொடுக்கும்போது சைடு எஃபெக்ட்ஸ் மேஜர் சைடு எஃபெக்ட்னு எடுத்தீங்கன்னா இந்த சுகர் ஏறுறது பிபி ஏறுறது கொலஸ்ட்ரால் ஏறுறது ஆஸ்டியோபோர்சஸ் இப்படி தான் வருமே தவிர இந்த போன் மேர செப்ரேஷன் ஒரு மேஜர் ஒரு சைடு எஃபெக்ட்டா வந்து ஸ்டீராய்டே கிடையாது அதனால் வந்து நம்ம அதை வந்து இதை பெருசாக லிங்க் ஆகாது இது வந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த மாதிரியான உடம்புல வந்து சில மாற்றங்கள் ஏற்படும் என்ன மாதிரியான மைனஸ் நம்ம உடம்புல ஏற்படுத்தும் சார் இந்த ஏ பிளாஸ்டிக் கிமையை பொறுத்த வரைக்கும் நான் தான் சொன்ன மாதிரி எதிர்ப்பு சக்தி டோட்டலாக டவுன் ஆயிடுது ஏன்னா வெள்ள அணுக்களே இல்லை வெள்ள அணுக்கள் தான் போலீஸ் மேன் ஆஃப் த பாடின்னு சொல்லுவாங்க ஸோ வெள்ள இல்லைன்னா எதிர்ப்பு சக்தி டவுன் ஆயிடுது அப்போ வந்து ஃப்ரீக்வென்ட்டா இன்ஃபெக்ஷன்ன்றது ரொம்ப சீரியஸாக வருது ஏன்னா எதிர்ப்பு சக்தி இல்லைன்னும் போது சின்னதாக ஒரு வைரஸ் யாராவது ஒரு தும்பிட்டு போகிறாங்க இரும்பிட்டு போகிறாங்கன்னா அந்த வைரஸ் உள்ள போய் உங்கள் உடம்புல வந்து ரொம்ப அதிகமான ஆட்டத்தை வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு ஸோ வந்து இந்த ஃப்ரீக்வென்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் ரெண்டாவது பிளேட்லெட்டே இல்லைன்னும் போது வந்து உங்களுக்கு ரத்த கட்டுகள் மற்றும் ரத்த கசிவுகள் வந்து ஈஸியாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்புறம் வந்து அந்த ஹீமோகுளோபின் ரொம்ப டவுன் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து எந்த வேலையும் செய்ய முடியாது டயர்ட்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் ரொம்ப கொஞ்சம் வேலை செஞ்சாலே ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும் ஃபெட்டிகபிலிட்டி வரும் இந்த மாதிரி தலை சுத்தல் வரும் தலைவலி வரும் ஓகேங்களா மூச்சு வாங்கும் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து அறிகுறிகளாக தான் வந்து அமைது இதுதான் வந்து மேஜர் சிம்டம்ஸாக இருக்கும் இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்ததுன்னா என்ன மாதிரியான ஸ்க்ரீன் செட் டெஸ்ட் நம்ம எடுத்து பார்த்துக்கிறது நல்லது கண்டிப்பாக நம்ம பார்த்தா கண்டிப்பாக டாக்டர் போய் பார்க்கணும் ஓகேங்களா பார்த்தாலே தெரியும் என்னடா ஒரு மாதிரி ஹீமோக்ளோபின் கம்மியாக நாள் மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ செக் பண்ணும்போது போது ஏமா ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பிளட் வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்புவாங்க பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வெறும் ஹீமோக்ளோபின் மட்டும் கம்மியாக இல்லை ரத்த அணுக்களும் கம்மியாக இருக்குது பிளேட்லெட்டும் கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது இது பற்றி தான் பேன்சைட் ஒப்பீனியான் சொல்லுவாங்க அதாவது மூணு அணுக்களுமே ஒரே டைமில் குறைவா இருக்கு அப்படின்னும் போது ஏன் இந்த மாதிரி குறையுது அப்படின்ற மாதிரி டெஸ்டிங் வந்து அதிகமாகும் ஸோ அப்படி டவுட் வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஏன் இந்த மாதிரி குறையுது எந்த மாத்திரையும் சாப்பிடல எந்த இதுவுமே இல்லை கதிர்வெளிச்சு கிடையாது எந்த பெரிய ஹிஸ்ட்ரியும் கிடையாது ஆனால் திடீர்னு அதெல்லாம் கம்மியாகுதுன்னு போது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வந்து அந்த போன் மேரோ ஆஸ்பிரேஷன் ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க அதாவது இந்த மஜ்ஜையை வந்துட்டு கொஞ்சம் ஊசி மாதிரி போட்டு வெளியே எடுப்பாங்க எடுத்து அந்த மஜ்ஜையை வந்து டெஸ்ட் பண்ணி கா அந்த அந்த மஜ்ஜை வந்து ப்ரொடியூஸே பண்ண மாட்டேன் அந்த மஜ்ஜையே ஃபுல்லாக அழிஞ்சு போயிருக்கு அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணுறாங்க ஸோ போன் மேரோ ஆஸ்பிரேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்ட் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டாக வந்து அமைது மற்றபடி சிம்பிள் பிளட் எடுத்தாலே அந்த ஹீமோக்ளோபின் குறைபாடோ டபிள்யூபிசி குறைபாடோ நம்மளுக்கு என்னென்னு தெரிஞ்சிட போகுது இதான் வந்து மேஜராக வந்து டெஸ்டிங் ஆங்கிளில் வந்து இருக்கும் ஹெமட்டாலஜிஸ்ட்டு தான் வந்து இதுக்கு வந்து சிறந்த டாக்டர்னு நம்ம சொல்லணும் இதே நம்மளால் வந்து ரெக்கவர் பண்ணி கொண்டு வர முடியல திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுன் ஆயிட்டே போகுது அப்படின்னா அது சடனாக டவுன் ஆகுது இல்லை ரெக்க நோயோட குணம் தானே ஓகேங்களா மஜ்ஜையே காலி ஆயிடுச்சு அப்படின்னா அப்புறம் நான் எப்படி ப்ரொடியூஸ் ப்ரொடக்ஷன் யூனிட்டே இல்லை அப்படின்னா எப்படி இப்போ நீங்கள் எபி ஒரு சேனல் நீங்கள் நடத்துறீங்க உங்கள் ஓனர் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு கேமராக்கு இதுக்கு உங்களுக்குலாம் சம்பளம்லாம் தராருன்னு வச்சுக்கோங்க அவரே கம்பெனி இழுத்து முட்டார் வேணான்றாரு கேமராலாம் திருப்பி வித்துடுறாரு அப்போ நீங்கள் எப்படி நடத்துவீங்க புரியுத நான் சொல்கிறது ஏன் வந்து நடத்த மாட்டேன்றீங்க நடத்த மாட்டேன்றீங்கன்னு நூறு கேள்வி உங்களை கேட்டாலும் இல்லைப்பா ப்ரொடியூஸ் பண்ணவே ஆள் இல்லையே அப்படின்ற மாதிரி தான் ஒரு நிலமை வருது அதே மாதிரி வந்து போன் மேரோ தான் ப்ரொடியூஸர் ப்ரொடக்ஷன் யூனிட்டே காலி அப்படின்னும் போது அப்போ வந்து இந்த பிளட் செல்ஸே ப்ரொடியூஸ் ஆகாது அதில் டிபி டபுள்யூபிசியோ ஆர்பிசியோ எதுவுமே ப்ரொடியூஸ் ஆகாது அப்போ வந்து அதனால தான் வந்துட்டு இதில் வந்து நம்மளுக்கு ரெக்கவரின்றது வந்து பெருசாக ஆக மாட்டேங்குது அப்போ வந்து அவருக்கு வந்து லைஃப் லாங்காக வந்து நம்மளுக்கு வந்து இந்த ரத்தங்கள் ஏற்றுற மாதிரி ஒரு தேவை வந்து ஏற்படுது ஓகேங்களா வெளியே வந்து ரத்தங்கள் ஏற்ற வேண்டிய தேவை இருக்குது இதுக்கு அல்டிமேட்டாக வந்து கியூர் பண்ணுற மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கானா போன் மேரோ மாற்றி வைக்கிறது தான் இப்போ வேறு இந்த ப்ரொடக்ஷன் யூனிட் இல்லை போது நீங்கள் வந்து வேற ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட்டில் போய் நீங்கள் போய் சேர்ந்துடுறீங்க சார் நீங்கள் எங்களை டேக் ஓவர் பண்ணிக்கோங்க நாங்கள் வரோன்னு இன்னொரு ப்ரொடக்ஷன் யூனிட் உங்களுக்கு வேலை தராங்கன்னா அப்போ திருப்பி உங்களோட சேனல் இயங்குது அதே மாதிரி வந்து வேறு ஒருத்தவங்களோட அந்த போன் மேரோவை எடுத்து இவருக்கு செலுத்தினா ஏன்னா இவரது தான் ஒர்க் ஆகலையே ஓகேங்களா இவரது தான் காலி ஆகிடுச்சு அப்படின்னும் போது வேற ஒருத்தவங்க போன் மேரோ சரி செலுத்தும் அது வேலையை செய்ய ஆரம்பிக்குது அது பேர் தான் போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட்னு சொல்கிறாங்க ஓகேங்களா ஆனால் அது பிரச்சனை என்ன அந்த போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு நிறைய கான்ட்ராண்டிகேஷன் இப்போ இந்த ஏஜ் இவருக்கு இருக்க ஏஜ்லாம் வந்துட்டு கரெக்டான வந்து இண்டிகேஷன் கிடையாது போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் அதாவது கொஞ்சம் சின்ன வயசில் இந்த டைம்லேயே பண்ணுவாங்க இப்போ இந்த ஏஜ்ல நம்ம வந்து பண்ணுறது வந்து கஷ்டம் அவரே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார் போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் ஆப்ஷன் சொல்கிறாங்க ஆனால் இந்த ஏஜ் கிரைட்டீரியா வந்து ஒத்து வரல அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா வந்து வேணான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை தாண்டி டிரான்ஸ்பிளான்ட்டிங் மட்டும் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது ஒருத்தவங்களோட போன் மேரோன்னு ஒருத்தவங்களுக்கு ஒத்துக்கணும் ஓகே போன் மேரோ கிடைக்கணும் அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்து பேஷண்ட்டோட பாடி ரியாக்ட் ஆகக்கூடாது இது மாதிரி நிறைய கிரைட்டீரியா இருக்குது ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவர் கேஸில் வந்து சேலஞ்சிங்காக அமையுது இந்த மாதிரி எத்தனை பேஷண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் ரேட் இருக்குது இந்த டிரான்ஸ்பிளான்ட்டில் சரி எப்போவுமே இந்த சைல்டு டைமில் தான் வந்து கொஞ்சம் இதெல்லாம் அதிகமாக நடக்கும் இந்த அடல்ட்டுக்கெலாம் பெரிய போனில் மேரோ ட்ரான்ஸ்பிளான்ட்றது வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மி தான் ஏன்னா அந்த குழந்தைங்கள்லேயே நிறைய ஜெனெட்டிக் டிசீசஸ் இருக்குது இந்த குழந்தைங்க பிறக்கும் போதே வந்து சரியாக டெவலப் ஆகாமல் பிறக்குது இந்த பிளட் செல்ஸ் உற்பத்தி ஆகலை இந்த மாதிரிலாம் நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கும் போது குழந்தைங்களுக்கு வந்து இந்த மேரோ ட்ரான்ஸ்ப்ளாண்ட் வந்து நல்ல சக்ஸஸ் ரேட்டை வந்து கொடுக்குது ஓகேங்களா அதில் கருத்து இல்லை ஃபைவ் இயர்ஸ் சர்வேவெல்லாம் செவன்ட்டி எயிட்டி பர்சென்ட்டுக்கு மேலே இருக்குது ஆனால் அது அடல்ட்டுக்கு வந்து இந்த மேரோ ட்ரான்ஸ்பிளான்ட்கிறது வந்து இண்டிகேஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மி அப்படி கொடுத்தாலும் வந்து ஒத்துக்கிறது கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி பல சேலஞ்சஸ் இருக்குது இதை ஏன் அப்படி பிளட் கேன்சர் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து டியூன் பண்ணுறாங்க இதை இது வந்து ஆக்சுவலாக வந்து கரெக்டான டியூன் அப்படி கிடையாது இது ஒரு தனி கிரைட்டீரியா தான் ப்ளட் கேன்சர்ன்றது ஜென்ரலாக வந்துட்டு ஒரு சிலதை சொல்லுவோம் இப்போ எக்ஸாம்பிள் லுக்கீமியான்னு ஒன்று இருக்குது அதுதான் டிப்பிக்கலாக பிளட் கேன்சருன்னு சொல்லுவாங்க அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளணுக்கள் அணுக்கள் வந்து எக்ஸஸா லட்சக்கணக்கில் ப்ரொடியூஸ் ஆகுறது தான் அந்த லுக்கீமியா அதுதான் ஆக்சுவலாக பிளட் கேன்சர்னு சொல்லுவாங்க அதில் நிறைய டைப் இருக்குது ஏஎல்எல் ஏஎம்எல் சிஎம்எல்னு சொல்லிட்டு நிறைய டைப் இருக்குது அதுதான் ஆக்சுவலாக பிளட் கேன்சர் சொல்லுவாங்க இவர் சொல்லிவிட்டார் எடுத்தோடனே எனக்கு பிளடில் ஏதோ கேன்சர் மாதிரி ஒன்று இருக்குது போலன்னு சொல்லிட்டு இவர் ஆரம்பிச்சிட்டாரு அதுக்கப்புறம் சொல்கிறாங்க இல்லது வந்து ஏ பிளாஸ்டிக் அனிமியான்றது சொல்கிறாரு ஸோ ஏ பிளாஸ்டிக் அனிமியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேன்சர்னு சொல்ல முடியாது ஒரு யூனிட்டே வந்து அழிஞ்சிருச்சு அப்படின்றது மட்டும் தான் சொல்ல முடியும் அந்த யூனிட் அழிஞ்சதுனால உற்பத்தி நடக்க மாட்டேங்குது இவ்வளோ தான் அந்த கான்செப்டில் நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர இதை வந்து பிளட் கேன்சர்னு ஒரு டேர்ம் வந்து அவர் யூஸ் பண்ணதனால நம்ம வந்து வேறு வழி இல்லாமல் அவர் பிளட் கேன்சர் ஆமே அவர் பிளட் கேன்சர் ஆமே ஆனால் பிளட்ல இஷ்யூ ஓகேங்களா அந்த இஷ்யூ அழுகிற இஷ்யூ கேன்சருக்கு ஈக்குவலாக இணையான ஒரு இஷ்யூ அதில் டவுட் கிடையாது ஓகேங்களா அதனால் வந்து ஓகே சொல்லாமே தவிர மற்றபடி இது டிப்பிக்கலாக பிளட் கேன்சர்னு லேபிள் பண்ண வேணாம் ஃபைனலாக ஒரு கொஸ்டின் நிறைய விஷயங்கள் நம்ம ஆர்டிஃபிஷியலாக பண்ணி நிறைய பேர் வந்து சேவ் பண்ணுறோம் இல்லையா இது மாதிரி ஏதாவது ஆர்டிஃபிஷியலாக அவங்க வந்து ஏதாவது ரெடி பண்ணியிருக்காங்களா இல்லை வெளிநாடுகள் மாதிரி கண்டுபிடிப்புகள் இருக்கா அதுக்கு ஏன்னா கண்டிப்பாக வந்து நிறைய ரிசர்ச்ன்றது என்னைக்கு தான் சார் வந்து நிற்குது ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மேரோ ட்ரான்ஸ்பிளாண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க இப்போ போன் மேரோ ட்ரான்ஸ்பிளாண்டதே பெரிய விஷயம் ஓகே இப்போ அதனால தான் வந்து இப்போ புது கான்செப்ட் தான் வருது ஒரு குழந்தை பிறக்கும் போதே அதோட ஸ்டெம் செல்ஸ் எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க ஆமாம் ஓகேங்களா அந்த ஸ்டெம் செல்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது நல்லா ஹாஸ்பிட்டல் எஸ்பெஷலி தனியார் ஹாஸ்பிட்டலில் ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க ஸ்டெம் செல் பேங்க்கில் உங்கள் குழந்தையோட ஸ்டெம் செல்ஸை ஸ்டோர் பண்ணி வைக்கலாமா வருஷத்துக்கு எங்களுக்கு நாலாயிரம் கட்டுங்க அஞ்சாயிரம் கட்டுங்க அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க நிறைய பேர் இவனுக்கு வேறு ஒரு அஞ்சாயிரம் நாலாயிரம் கட்டணமா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் விட்டுருவாங்க எதுக்கு அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்கன்னா அந்த ஸ்டென்சில்ஸ் இருந்ததுன்னா எந்த உறுப்பை வேணால் நீங்கள் உற்பத்தி பண்ணிக்கலாம் ஓகேங்களா போன் மேரை உற்பத்தி பண்ணலாம் கிட்னியை உற்பத்தி பண்ணலாம் லிவரை உற்பத்தி பண்ணலாம் ஸோ ஸ்டெம் செல்ஸ்லேருந்து அந்த டெரிவேட்டிவ்ஸை நம்மளால் உற்பத்தி பண்ண முடியும் ஓகேங்களா ஸோ அந்த ஸ்டெம் செல்ஸ்ன்றது அதுக்கு தான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் ஸோ இந்த மாதிரி ஒரு அறிவியல் வந்து கண்டிப்பாக வளர்ந்துருக்கு ஓகேங்களா ஸ்டெம் செல்லில் ஸ்டோர் பண்ணி வச்சு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உரு உறுப்புகளை வந்து திருப்பியும் லேட்ரான லைஃப்பில் அந்த குழந்தைக்கு ஏதாவது ஜெனட்டிக் ப்ராப்ளமோ இல்லை ஏதாவது வந்ததுன்னா அந்த ஸ்டெம் செல்ஸ் உதவும் அந்த டைமில் வந்து இன்னொருத்தவங்க வந்து ஏதாவது கொடுப்பாங்களா தானம் பண்ணுவாங்களா இல்லை பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சூழ்நிலை வெயிட் பண்ண வேணாம் ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த உறுப்பு மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா செய்கிறாங்க பிரச்சனை வந்து என்னன்னா உறுப்பு மாற்றங்கள்ல போது ரொம்ப நிறைய சேலஞ்சஸ் இருக்குது இன்னொருத்தவங்களோட உறுப்பு இவங்களுக்கு ஒத்துக்கணும் முதல்ல உறுப்பு கிடைக்கணும் அதுவே ஒரு பெரிய சேலஞ்சு இப்போ நம்ம நினைக்கும்போது ஒரு லிவர் கிடைக்கணுமா கிடைக்காது நீங்கள் வெயிட்டிங் இந்த ட்ரெயினில் வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கிற மாதிரி நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டு ஐநூறு நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட் ஆயிரம் நம்மளுக்கு முன்னாடி ஒரு ஆயிரம் பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம் ஒரு கிட்னி மாற்றுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டாயிரம் பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பான் அந்த மாதிரி ஒரு ஹார்ட்டை மாற்றி நம்மளுக்கு முன்னாடி ஒரு நூறு குழந்தைங்க இருக்கும் அப்போ வந்து ஏன்னா ஒரு இருதயம் கிடைக்கிறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது அது சேம் வந்து இன்னொரு ஏஜில் வந்து ஒரு குழந்தைங்கள் வந்து ச இறக்கணும் அந்த இறக்கும்போது அந்த பிரெயின் டெட்டில் அவங்க அம்மா அப்பா ஒத்துக்கணும் அந்த இருதயத்தை எடுத்து இந்த குழந்தை கொடுக்கணுன்ட்டு அப்படி ஒத்துக்கிட்டாலும் அந்த குழந்தையோட ப்ளட்டோ இந்த குழந்தையோட பிளட்டோ மேட்ச் ஆகணும் கிராஃப்டோ ஹோஸ்ட்டு மேட்ச் ஆகணும் இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்குது ஓகே இதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரம் இந்த டிரான்ஸ்பிளான்ட் இந்த விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீப் கிடையாது நம்ம பேசுகிற மாதிரி வந்துட்டு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு போயிட்டு ஒரு பிரெட் ஆம்லெட் சாப்பிட்டு வாங்குன்ற மாதிரி ஒரு அமௌண்ட்டே கிடையாது ஓகேங்களா மினிமமாகவே வந்து லிவர் டிரான்ஸ்பிளான் கிட்னி டிரான்ஸ்பிளான்லாம் இந்தியாவில தான் சீப் பண்ணுறாங்க கம்பேர் டு ஃபாரின் பல வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்தியாவில் வந்து ட்ரான்ஸ்பிளான் பண்ணிக்கிறாங்க இப்போ வெளிநாடுலாம் டிரான்ஸ்பிளான்ட் காஸ்ட் ரெண்டு கோடி மூணு கோடி ஆகுது ஆனால் நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அதே லிவர் ட்ரான்ஸ்லாண்ட் வந்து நாற்பத்தம்பது லட்சம் செய்கிறாங்க ஆனால் நம்ம சாமானிய மக்களுக்கு அந்த நாற்பத்தம்பது லட்சமே பெரிய அமௌண்ட் எங்கே போவாங்க அப்படின்ற மாதிரி தான் வருது ஸோ ஒரு ஐம்பது லட்சம் கொடுத்து ட்ரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கிற அளவுக்கு எத்தனை பேர்கிட்ட காசு இருக்குது ஒன்று டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கப்புறம் அதோட அன்றைக்கி அடுத்த நாள் பேஷண்ட்லேருந்து ஓடுவாரா கிடையாது ட்ரான்ஸ்லாண்ட் பண்ணதுக்கப்புறம் அவருக்கு வந்து எதிர்ப்பு சக்தி வந்து குறைக்கிறதுக்கு மாத்திரைங்க ஹாஸ்பிட்டல் செலவு விசிட் செலவு அது இதுன்னு டெஸ்ட் செலவு பயாப்சி செலவுன்னு அதுக்கு ஒரு முப்பது லட்சம் எடுத்து வைக்கணும் புரியுதா ஸோ ஏறக்குற ஒரு ஒரு கோடி ரூபா வந்து நம்மளுக்கு ட்ரான்ஸ்பிளான்ட்னா ஆகுது அப்போ அவ்வளோ காசு எத்தனை பேர்னால அஃபோர்ட் பண்ண முடியும் ஓகே ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இதோ இதெல்லாம் இருக்கிறம்போதோ சேலஞ்சஸ்ன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது ஏன்னா இதெல்லாம் வந்து எப்படின்னா நேச்சுரிய இயற்கையே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக செய்கிற மாதிரி ஒன்று ஸோ இயற்கையை வந்து எப்படி இன்னொருத்தர் செய்ய முடியும் ஓகேங்களா அது ரொம்ப சேலஞ்சிங்கில் ஸோ சயின்ஸ் ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் எவ்வளோ தான் வளர்ந்தாலும் அது கடவுளோட உற்பத்திக்கு சமமாகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்புறோம் ஓகேங்களா அதில் டவுட் இல்லை ஸோ நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணி ஒரு பேஷண்ட்டை காப்பாற்றி விடுறோம் ஓகேங்களா ஒரு டயலசிஸ் யூனிட் யூனிட் கண்டுபிடிக்கிறாங்க கிட்னியோட வேலையை அது செய்யுது மோனு ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க லங்ஸோட வேலையை அது செய்யுது இதெல்லாம் பண்ணுறாங்களே தான் அண்ணாத ஒரு பிரிட்ஜ் மாதிரி தான் இருக்க தவிர ஒரு பேஷண்ட்டு வந்து கிட்னி போயிடுச்சு அப்படின்னா அதுவே ஒரு கிட் ஒரு இருந்தாங்க ஒரு ஆர்ட்டிஃபிஷியல் கிட்னி எடுத்து சொல்லி போய்க்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து ஆசை தான் ஆனால் வந்துட்டு அது கடவுளுக்கு இணையாக நடக்க மாட்டேன் அப்படின்றது பல ரிசர்ச்சஸ் நடந்துட்டு தான் இருக்கு வந்தா அப்டேட் பண்ணுவோம் டாக்டர் வாய்ப்புக்கு நன்றி சார்